வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு கை கால் வந்துலாம் வந்து காலைல தூங்கி எழுந்தோன்னா மரத்து போகிற மாதிரி இருக்குது, அந்த கை கால் மரத்து போகிறத சரி பண்ணுற மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் சார் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ சொல்கிறேன். யூஸ்வலாக அந்த கை கால் மரத்து போகிறதுல வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்து எண்டோக்ரைன் லைக் தைராய்டு டிசீசஸ்னால கூட வர வாய்ப்பு இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் நோய்களான சர்க்கரை நோய் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இல்லைன்னா அதனால கூட அந்த நரம்பு பாதிப்பு ஏற்பட்டு இந்த கை கால் மரத்து போகிற வாய்ப்பு இருக்குது. தென் வந்து கிரானிக் ஒர்க்கர்ஸ், ஓகேங்களா, ரொம்ப ஒரு ஹெவி ஒர்க்கராக இருக்க இந்த லோட் மேன், தென் வந்து சமையல் செய்கிறவங்க, கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, லாங் ஸ்டாண்டிங்கான ஹெவி வெயிட் தூக்குறவங்க, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி மரத்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. Then cervical spondylosis and lumbar spondylosis, இந்த மாதிரி நோய் நிலைகளில் கை கால் மரத்து போகிறதில் வந்து காமனாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதற்கடுத்து விட்டமின் குறைபாடு, vitaminb12 இது குறைபாடுனால கூட இந்த கை கால் மரத்து போகுது. ஸோ இதற்கெல்லாம் எளிய தீர்வாக என்னென்னு பார்த்தீங்கன்னா முடக்கருத்தான் கீரையை வந்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கணும். அது எப்படின்னா முடக்கருத்தான் கீரையை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5 கிராம் அளவு வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு 250 மில்லிகிராம் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. அந்த மூணையும் நல்லா கொதிக்க வச்சு காலை இரவு 2 வேளை வந்து ஒரு 60 ml 60 ml ஒரு 48 டேஸ் எடுங்க. உங்களோட அந்த கை கால் மரத்து போகிறதுல அருமையாக குறையும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.